டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கல் பதி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் மூணு மாடல் வண்டி ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க எல்என்டி மாடல் வண்டி டிஎன் ஐம்பத்தி எட்டு ஆன வண்டி வண்டியுடைய எப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தான் இருக்குது மற்றும் டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வேண்டியதாங்க இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் மூணு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டம் பொதும்பு கிராமம் அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே